Airtel வாடிக்கையாளர்களுக்கு மகிழ்ச்சியான தகவல். Airtel நிறுவனம் ஆனது அதிரடியாக பல்வேறு ஆஃபர்களை வழங்கி வருகிறது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டின் இறுதியில் கொரோனா உலகம் முழுவதும் பரவ தொடங்கியது. இந்நிலையில் முன்னணி நிறுவனங்கள் பலவும் வீட்டில் இருந்தே வேலை செய்யும் வசதியை அறிமுகப்படுத்தியது. இதனால் இணையதளம் அதிகம் பயன்படுத்தப்பட்டது. இதனை பயன்படுத்தி தொலைத்தொடர்பு சேவைகள் பல்வேறு சிறப்பு சலுகைகளை வழங்க தொடங்கியது. Airtel நிறுவனம் தனது எக்ஸ்ட்ரீம் ஏர் ஃபைபர் சேவையை கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அறிமுகப்படுத்தியது. தொடக்கத்தில் ஆறு மாத சந்தா வழங்கி வந்தது. தற்போது பன்னிரண்டு மாதத்திற்கு சந்தாவை வழங்கி வருகிறது. ஆறு மாதத்திற்கான சந்தாவானது ஆறாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தேழு ரூபாய்க்கு வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் நூறு எம்பிபிஎஸ் எனும் வேகத்தில் இணையதளத்தை பயன்படுத்த முடியும். பன்னிரண்டு மாத சந்தா திட்டம் ஆனது பதினோராயிரத்து முன்னூற்று பதினான்கு ரூபாய்க்கு வழங்கப்படுகிறது. இத்திட்டத்திற்கு இன்ஸ்டாலேஷன் சார்ஜ் ஏதும் செலுத்த தேவையில்லை. ஒன்று டிபி டேட்டா பயன்படுத்தி முடிந்த பின் இரண்டு எம்பிபிஎஸ் வேகத்தில் டேட்டா பயன்படுத்த முடியும். வீட்டில் இருந்து வேலை பார்ப்பவர்களுக்கு பெரும் பயனுள்ளதாக இருக்கும் இந்த திட்டமானது இன்னும் சில காலங்களில் அனைத்து பகுதிகளிலும் அறிமுகப்படுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.